ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் தென்றல் விளாக்ஸுங்க. Welcome to my channel. வாங்க இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான chocolate pan கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 2 எக்குங்க, 1 cup maida, cocoa powder, baking powder, இது கொக்கோ பவுடர், முட்டை 2, 1 கப் பாலுங்க, ஒரு 2 table spoon oil, powder sugar. அவ்வளோதான். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பவுலில் 2 எக்கு உடச்சி ஊற்றிடுங்க. உடச்சி ஊற்றி நல்லா ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா அடித்து கலக்கிடுங்க. இப்போ பவுடர் சுகர் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் பவுட்ரு பண்ணாமல் போட்டிங்கன்னா டிசால்வ் ஆக லேட் ஆகும். அதனால் பவுட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை நல்லா விஸ்க் வச்சு நல்லா அடித்து கலக்கிடுங்க. இப்போ நுரப்பொங்க நல்லா அடித்து கலக்கியாச்சு. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. பட்டர் இருந்தால் பட்டர் ஆட் பண்ணிடுங்க. இப்போ பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை கப் பால், 200 மில்லி பால் இருக்கும். இந்த மாதிரி நல்லா நுரப்போங்க, நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ நம்ம மாவு ஆட் பண்ணலாம். இந்த மைதா மாவு அண்ட் கொக்கோ பவுடர் ஒரு 4 டீஸ்பூனு, ரெண்டையும் இந்த இதை வச்சு சலிக்க போகிறேன் நான். நல்லா சலிச்சாச்சு. இப்போ சலிச்சுட்டு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி தான் வருங்க. நல்லா கலக்கிட்டே இருங்க. அண்டு ஃபைனலாக இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பேட்டர் வந்து நல்லா ஃபைனாக வரணும். இது வந்து பேக்கிங் பவுடரு ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பேட்டர் இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா அடித்து கலக்குங்க. பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்குள்ள சூடு பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டுருங்க. ஒரு குழிக்கரண்டி வச்சு ஒரு 1.5 கரண்டி பேட்டரை ஊற்றிக்கலாம். அப்படியே விட்டுருங்க, தோசை மாதிரி இழுக்கக்கூடாது. அடுப்பு சிம்மில் இருக்கணுங்க. பபுள்ஸ் வர ஆரம்பிச்சோன்னு திருப்பி போட்டுடலாம். நல்லா புஃப்னு வெந்து வர ஆரம்பிச்சிரும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது. அடுத்த பேன் கேக் ரெடி ஆகிட்டு இருக்கு. நம் ஃபைனலாங்க 4 பேன் கேக் ரெடி பண்ணிட்டோம். சாக்லேட் சிரப் ஊற்றி டெக்கரேட் பண்ணிடலாம். செம ஸ்பாஞ்சியாக வந்துச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ கேக் மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தென்றல் விளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.
கல்யாணம்.